ஹலோ கைஸ், காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் இருக்கோம். ரொம்ப நாளாக இந்த இடத்துக்கு வரணும் வரணும்னு நினச்சிட்டே இருந்தேன். கடைசியாக இப்போ தான் வர முடிஞ்சிச்சு. ஸோ தக்கலில் டிக்கெட் புக் பண்ணி அதுவும் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போய் கடைசி நேரத்தில் கன்ஃபார்ம் ஆகி சரியாக தூக்கம் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தூங்கி, ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசர்கோடு வந்திருக்கோம். ஸோ காசர்கோடுன்றது வந்து பார்த்திங்கன்னா கேரளாவோட நார்த் சைடில் இருக்க ஒரு ஊர். ஸோ வந்து இங்கே சுற்றி பார்க்குறதுக்கும் ஒரு சில இடங்கள் இருக்குது. ரொம்பவே ஒரு அழகான ஒரு பிளேஸ்னே சொல்லலாம். இப்போ காலையில் வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து 4:58 ஆகுது. ஒரு லைட்டாக ஒரு டீ சாப்பிட்டுட்டு எங்கே போக போகிறோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். என் கூட அப்படியே டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருங்க. போகலாமா? இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே ஜங்ஷன்லேருந்து பஸ் ஸ்டாப் போயிட்டுருக்கோம். வெறுச்சோடி கிடக்கு, யாருமே இல்லை. ஒரு 2 கிலோமீட்டர் தான், ஒரு அரை கிலோமீட்டர் தான் சொன்னார். இவ்வளோ தூரம் வந்துக்கிட்டே இருக்குது. மெயினான ரயில்வே ஜங்ஷன் ஏரியா. அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்திருப்போம். ஒரு டீ கடை கூட கிடையாது. ரொம்ப நேரமாக பஸ் ஸ்டாப்லேயே உட்காந்துட்டு இருக்கோம். இங்கேருந்து 6 மணிக்கு மேலே தான் கேரளா, இங்கேருந்து 6 மணிக்கு மேலே தான் கேரளா பஸ் வந்து எடுப்பாங்களாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அனந்தபுரா லேக் டெம்பிள்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் நம்ம போக போகிறோம். அதாவது ஒரு லேக்குக்கு நடுவில் ஒரு கோயில் இருக்கும். அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். சரிங்களா? ஸோ இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா 5:45 ஆகுது. இங்கேருந்து டேரெக்டாக பஸ்ஸு கிடையாதான். ஸோ இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போய் அங்கேருந்து தான் இன்னொரு பஸ் பிடிச்சி போகணுன்னு சொன்னாங்க. இல்லை இங்கேருந்து அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் நடந்து போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பார்ப்போம். இங்கே வந்து கர்நாடகா பஸ் வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சுற்றி முற்றி பார்த்தா எங்கேயுமே கர்நாடகா பஸ்ஸை காணோம். ஸோ கேரளா பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ணணும் போல். நான் கூட்டமாக இருக்கும், நல்ல பெரிய பஸ் ஸ்டாண்டுன்னு நினச்சேன். பார்த்தா அவ்வளோவா க்ரௌடு இல்லை. ஸோ கம்மியாக தான் இருக்குது. பஸ் ஸ்டேஷன் தான் போட்டிருக்கு. ஸோ இப்போ நம்ம ஊர்லலாம் இருக்கும் பார்த்தீங்களா புது பஸ் ஸ்டாண்ட், அந்த மாதிரி அது புது பஸ் ஸ்டாண்ட் போல். ஸோ அதனால தான் முன்னாடி இதை டிப்போன்னு கூப்பிட்றாங்க, அதை வந்து பஸ் ஸ்டாண்டுன்னு கூப்பிட்றாங்க.
ஸோ பஸ் வந்து அந்த ப்ரோ தான் நம்மளை ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு. பஸ்ஸு கேட்க போயிருக்காரு, வரட்டும். பஸ்ஸு ஒன்று ஒன்றா போகுது, ஆனால் நம்ம பஸ்ஸு போக மாட்டேங்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பிரச்சனை என்னென்னா, மோஸ்ட்லி வந்து எல்லா போர்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா மலையாளம் மட்டும்தான் இருக்கும். அதாவது ட்ராவல் இது பஸ்ஸில் போர்டு வச்சுருப்பாங்கல்ல, அங்கே வந்து பார்த்திங்கன்னா மலையாளம் மட்டும்தான் இருக்கும். எல்லா ஊர்லேயும் அது காமனாக இருக்கிறது தான். அட்லீஸ்ட் கொஞ்சம் கேரளா வந்து நிறைய டூரிஸ்ட் விசிட் பண்ணுற ஏரியான்றனால கொஞ்சம் இங்கிலீஷில் வச்சா நல்லாயிருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிற பஸ்ஸு மங்களூர்னு போட்டிருக்கு. ஆனால் எப்போ எடுப்பாங்கன்னு தெரியல, கேட்க போயிருக்காரு. இது என்ன சரிங்களா, இதுவும் மங்களூர் தான். பரவாயில்ல, இங்கிட்டலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இங்கிலீஷில் தான் போட்டிருக்காங்க. ஏறி உட்காந்துடலாம். இங்கே பாருங்கள், பஸ்ஸு ரிப்பேர் பண்ணுற ஷாப்லாம் இங்கே தான் இருக்குது. நம்மளை தவிர அந்த பஸ் இங்கேருந்து போகிறதுக்கு எப்படியும் ஒரு 15 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் ஆகும். மணி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 6:10 ஆகுது. ஸோ நான் லைட்டாக அப்படியே ஒரு தூக்கத்தை போடுறேன். பஸ்ஸில் அவ்வளோவா ஆளே இல்லைங்க நம்மளை தவிர. ப்ரோ ஹாய் ப்ரோ வந்து மூணாரில் ரெசார்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ யாராவது போனீங்கன்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க பஸ்ஸில், யாருமே இல்லை நம்மளை தவிர. கைஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கும்பலா அப்படின்னு சொல்லி ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது, அங்கே தான் இருக்கும். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனந்தபுரா லேக் டெம்பிளுக்கு வந்து போக போகிறோம். அந்த டெம்பிளோட ஸ்பெஷாலிட்டி வந்து நான் அங்கே போய் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் வந்துட்டு இருக்கப்போ ஒரு சரியான ஒரு சம்பவம். சீட்டு அத்தனை சீட்டு காலியாக இருக்குது பஸ்ஸில். என்னையும் ப்ரோவையும் தவிர மற்ற சீட்டெல்லாம் காலியாக இருக்குது. ஒருத்தன் என் பக்கத்தில் வந்து உட்காந்தான். சரி பேசிகிட்டே வர்றதுக்காண்டி உட்கார்றாருன்னு நினச்சி நானும் பேசிகிட்டே வந்தேன். பார்த்தா தொடையில் கை வைக்கிறாங்க. இத்தனைக்கும் அவனுக்கு 2 பொண்ணு இருக்குது அப்படி இப்படின்லாம் பேசிட்டு வந்தாங்க. கடைசியில் வந்து இப்படி பண்ணிகிட்டு இருக்கானுங்க. இத்தனைக்கும் காலையில் 6 மணிக்கு. இது எங்கே போனாலும் இந்த மாதிரி ஒரு ஒஸ்ட் பிஹேவியர் இருந்துக்கிட்டே இருக்குது. இல்லை ஒரு பையன் வரப்போ பையனே இப்படி கை வைக்கிறானுங்கன்னா பொண்ணெல்லாம் வந்தால் அவ்வளோதான் போல். வந்தாச்சு நாய்க்கப் வந்தாச்சு. இந்த சைடு நோட் பண்ணிங்களா? இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கன்னடம் இருக்கும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா மலையாளம் இருக்கும். லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா கன்னடம் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து கேரளா கர்நாடகா பார்டரு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா north Kerala and south Karnataka. So நம்ம தமிழ்நாடு திருவனந்தபுரம் அந்த ஸ்டேட் இருக்கும் பார்த்திங்கன்னா நாகர்கோயில். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா கேரளா கர்நாடகா பார்டரு. ஸோ இங்கேருந்து தான் நம்ம அந்த கோயிலுக்கு போக போகிறோம். ஸோ எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே கிளம்புவோமா? மிஸ்ட்டாக இருக்குங்க, ஆனால் குளிர தான் மாட்டேது. எங்கே பார்த்தாலும் மிஸ்ட்டு மாதிரி தெரியுது, ஆனால் குளிரவே மாட்டேது.
இந்த லொக்கேஷன் நல்லா இருக்குங்க. அந்த செடியெலாம் பாருங்களேன், உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில. இந்த இடம் ஃபுல்லாமே அப்படியே மிஸ்ட்டாக இருக்குது. கீழே ஃபுல்லாக அந்த பச்சை பசேன்னு செடி இருக்குது, கூடவே அந்த ப்ரௌன் செடியெலாம் இருக்குது. சூரியன் உதிச்சிட்டு இருக்காப்புல. ரோடு வெறிச்சோடி கிடக்கு. இங்கெல்லாம் காலைல எத்தனை மணி ஆனாலும் வந்திருக்க மாட்டாங்க போல். இங்கெல்லாம் காலைல இப்போ மணி 8 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ டைம் 8 மணி ஆகுது. ஆனால் இந்த ரோட்டில் யாருமே இல்லை நம்மளை தவிர. அங்கே மட்டும் சில பேர் விளாண்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்திருக்க கோயில் வந்து பார்த்திங்கன்னா அனந்தபுரா லேக் டெம்பிள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 9th சென்ச்சுரியில் கட்டின ஒரு கோவில். ஸோ இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு லேக்குக்கு நடுவில் இருக்க ஒரு கோவில். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வீடியோகிராஃபி அலௌடு இல்லாதனால என்னால் அதை காமிக்க முடியல. சுற்றி இவ்வளோ மலைங்க இருந்தாலும் மேலே இருந்து பார்த்தாலும் எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மரங்களாக மறைச்சிருது. இந்த கோயில் வந்து 9th சென்ச்சுரியில் கட்டின ஒரு கோயில், லார்ட் விஷ்ணுவோட ஒரு கோயில், சரிங்களா? இது வந்து லேக் டெம்பிள், அதாவது ஒரு லேக்குக்கு நடுவில் இருக்க ஒரு டெம்பிள். ஸோ ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனது. நிறைய டூரிஸ்ட்களும் ஆனுவலி வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னொரு ஃபேமஸான விஷயம் என்னென்னா, இங்கே வந்து ஒரு க்ரொக்கடைல் இருக்குது. அது வந்து பியூர்லி வெஜிடேரியன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த க்ரொக்கடைல் வந்து இந்த டெம்பிளோட கார்டியனாக இருக்குது. ஸோ பல பல டிகேட்ஸாக வந்து இந்த க்ரொக்கடைல் வந்து இங்கே இருக்குது, யாரையும் ஹார்ம் பண்ணாமல் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரியும் இருக்குது. அதுக்காண்டி தான் நான் இங்கே வந்தேன். ஸோ அட்லீஸ்ட் ஒரு டாப் வியூவாவது உங்களுக்கு காமிக்கலாம் ஏதாவது அப்படின்னு பார்த்தா இங்கேருந்து ஒன்றுமே தெரிய மாட்டேது. கைஸ், இங்கேருந்து கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாலிக் தீனா ஜுமா மஸ்ஜித்துக்கு போக போகிறோம். இங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர். ஸோ இங்கேருந்து எதுவுமே அவ்வளோ பஸ் இல்லை. ஸோ இங்கேருந்து அரை மணி நேரம் ஆகும். இங்கேருந்து நம்ம வந்து கும்பலா பஸ் ஸ்டாப் போய் அங்கேருந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பஸ்ஸு பிடிச்சி போகணும். அப்படி இல்லைன்னா அங்கே கேட்போம். ஆக்சுவலாக இங்கேருந்து அடுத்து நம்ம இன்னொரு ஸ்பாட்டுக்கு போகணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து கும்பலாலேருந்தே ரயில்வே ரூட் இருக்குது. ஸோ அங்கே வந்து டேரெக்டாக நம்ம ட்ரெயினில் போயிடலாம். பட் இந்த லொக்கேஷனுக்கு எப்படி போகணும்னு நம்ம அங்கே போய் கேட்டுக்குவோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு இங்கேருந்து எதாவது லிஃப்ட் அடிப்போம், ஏன்னா டைம் ஆகிட்டுருக்கு. வெயில் வேறு லைட்டாக வர ஆரம்பிச்சிட்டான். காலையில் வரப்போ குளிரும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல் இருந்தான். இப்போ என்னென்னா சுளீர்னு மூஞ்சிலே அடிக்கிறான். வேறு வழி கிடையாது, இங்கேருந்து லிஃப்ட் அடிச்சாச்சு. கும்பலா ரயில்வே ஸ்டேஷன் அப்படியே எத்தனை கிலோமீட்டர் கும்பலா ரயில்வே ஸ்டேஷன்?
ஓ thank you.
Auto ಅಲ್ಲಿ ಉಂಟು.
ஆ ஆட்டோ.
ಆಟೋ.
ஆ பஸ்ஸுக்கு பஸ்ஸுக்கு.
ಬಸ್ಸು.
ஓ ஹிந்தியா?
ನಾನು ಹಿಂದಿ.
ஓகே. பட் ஒர்க்கா? ஒர்க்.
ವರ್ಕ್ ಇದು ಮೀನ್ದ ಸೇಲ್.
இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கும்லா ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். ஸோ இங்கேருந்து காசர்கோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம், அதாவது ட்ரெயினில் ஒரு 9:58க்கு வந்து 9:48க்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ட்ரெயின் இருக்குது. ரொம்ப சின்ன ரயில்வே ஸ்டேஷன் தான். பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ ரெண்டே பிளாட்ஃபார்ம் தான். ஒரு டீ வாங்கியிருக்கேன், குடிச்சிட்டு லைட்டாக கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோன்னா 9:58க்கு வந்து 9:48க்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் வந்துடும். ஸோ நம்ம அடுத்த லொக்கேஷனுக்கு போயிடலாம். ஆரம்பத்தில் பார்க்கும்போது வெயிலே இல்லாமல் இருந்துச்சுங்க. போக போக வெயில் ஏற ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வேலை, அட்லீஸ்ட் ஒரு ஃபேனாக இங்கே இருக்குது ரெஸ்ட் எடுக்க. வெயிட்டிங் ஹாலில் எதுவும் இல்லை, பட் இதுவே போதும் நமக்கு. எதுக்கு வெயிட்டிங் ஹாலில் அமௌண்ட்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு. இந்த ஏற்றத்தில் தான் மேலே ஏறி இறங்கணும். இங்கேருந்து 200 மீட்டர்ஸ் சொன்னாங்க. நம்ம எங்கே ட்ரிப்பு போனாலுமே யார்கிட்டயா வழி கேட்டால் 1 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர்னாலே அதுவே போயிடுது ஒரு 10 கிலோமீட்டர். பஸ்ஸு கேட்டேன், பஸ் இல்லைன்னு நானுங்க, பஸ்ஸு போயிட்டுருக்கு. கேரளா கொஞ்ச நாளாக குளு குளுன்னு தான் இருந்துச்சு. இப்போயே வெயில் அடிச்சு கொல்லுதுன்னு தெரியல. இப்போ இடையில போயிட்டு இருந்தப்பெல்லாம் சரியான மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஆலப்புழாலாம் போனோன்னா ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் வெயில். என்னடா இருக்குது மாலிக் தீனார். மாலிக் தீனார் வந்தாச்சு. இப்போ தான் ஏதோ ஃபெஸ்டிவல் கொண்டாடி இருப்பாங்களா இல்லை இதுதான் எப்பயுமேவான்னு தெரியல. ஓ வெயில் ஆரம்பிச்சிருச்சு மறுபடியும். சுளீர்னு வெயில் அடிக்குதுங்க. இந்த வெயில் மட்டும் தாங்கவே முடியல. மூஞ்செல்லாம் எரிச்சலாக இருக்குது. இந்த வெயிலை மட்டும் தாங்கவே முடியல, மூஞ்செல்லாம் அப்படியே எரியுது. ஸோ இதுதான் மாலிக் தீனார். ஸோ உள்ளே போகலாமான்னு தெரியல, போவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலு. இது வந்து பார்த்திங்கன்னா பள்ளிவாசல். எனக்கு பள்ளிவாசலாக மாஸ்கான்னு எனக்கு தெரியல, யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள்.
ஸ்கூலோட ப்ளே கிரவுண்டு. ஸோ பசங்களாம் வந்து விளாண்டுட்டு இருக்காங்க ஃபுட்பால். உங்களுக்கு தெரியுமா, கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுட்பால் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஸ்போர்ட். கிரிக்கெட்டை விட எல்லாருக்கும் பிடிச்சது இந்த ஃபுட்பால் தான். ஸோ இங்கே வீடியோ எடுக்கலாமான்னு தெரியல, நான் கேட்குறேன், யார்ட்டையாவது கேட்போம். ஏன்னா certain places have certain restriction. So நம்ம வந்து நாகூர் தர்கா போயிருந்தப்போ அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லை. ஸோ இங்கே எதுவும் கேட்டு பார்ப்போம், எதுவும் ஆஃபீஸ் இருக்குமான்ட்டு. Hi
എന്ത്?
sir, tourist from Tamil Nadu. சரி, நீங்கள் எப்படியா? You from here?
വേറെ
Coimbatore. Okay, what is this place famous for? Why famous?
Malik Dinar, Malik Dinar.
Oh, okay.
Jummath പള്ളി.
Okay, it is like mosque or
Mosque.
what is this? മലയാളത്തിൽ പറഞ്ഞു, നോ പ്രോബ്ലം. മലയാളത്തിൽ പറഞ്ഞു, നോ പ്രോബ്ലം.
ഇത് മരിച്ച ആളുകളെ ഖബറുകളാണ്.
ഓ, ഇത് ക്രിസ്ത്യൻസ്
അല്ല, മുസ്ലിംസ്.
അല്ല, ക്രിസ്ത്യൻസ് that plus symbol same അല്ലേ?
ആ മോഡലല്ലേ? അത് കുറച്ചുകൂടി ഒരു ഇതുണ്ടാവില്ലേ?
ആ.
കുറച്ച് കഴിഞ്ഞാൽ അത് വേറെ ആളെ വെക്കും. മാന്തിയിട്ട് നോക്കിയിട്ട് ആ എല്ലുകളൊന്നും ഇല്ലെങ്കിലും വേറെ ആളെ.
Okay. Oh, we can record here, no problem.
Oh.
No problem.
ഓ ആ.
That's back water വെച്ചിട്ടാ അവിടെ ബാക്ക് വാട്ടറോ?
അതുപോലെ ആ കടലാ.
സി ആണ്.
ആ.
അവിടെ പോലാമോ?
ഓ.
ഓ, ഓക്കെ ചേട്ടാ, thank you.
ആ.
Voice, அதாவது என்னென்னா, இவங்க இதெல்லாம் இறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வச்சுருக்காங்க, சமாதி மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒருத்தவங்க பேர் எழுதி, நம்மளுக்கு தெரியும்ல, இப்போ நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிறிஸ்டின்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க இந்த சிலுவை மாதிரி போட்டு பாக்ஸ் மாதிரி வச்சு இது பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரியுமே முஸ்லீம்ஸில் வந்து நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இது இப்போ நான் இப்போ தான் மொதல் தடவையாக ஒரு சமாதி அந்த மாதிரி இடத்துக்கு வந்து நான் பார்க்குறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கடல் இருக்குது, நான் சொன்ன மாதிரி. ஸோ ஸோ பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா சந்திரகிரி ரிவர் இருக்குது. ஸோ அதை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். அக்கார்டிங்களா இங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, குட்டி குட்டி சூரியகாந்தி பூ. இந்த ரோடு தான் எங்கே கனெக்ட் ஆகுதுன்னு தெரியல. இங்கேயும் வீடுகள்லாம் இருக்குது பாருங்கள். எனக்குள்ளே யாரோ வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அநேகமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பள்ளியோட சேர்ந்தவங்களாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே இருக்கவங்க யாராவது தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே அங்கங்கே ஒரு ஒரு நாய் குலைக்கிற சவுண்டு கேட்குதுங்க புதற்குள்ளெல்லாம். இந்த பக்கம் வந்தேன்னா எங்கிட்டும் கேட்குது, இந்த பக்கம் இருக்கா எங்கிட்டும் கேட்குது, அந்த சைடு போனேன் ஆப்போசிட்டில் அங்கிட்டும் கேட்குது. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாய் படுத்து கிடக்கு. பேய் வந்தால் கூட பயம் கம்மியாக தான் இருக்கும், இந்த நாய்னா தான் ரொம்ப பயம். ரொம்ப சாட்டு கடிச்சு விட்டானா. ஓகேங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye from 90s Vlogger.